இதெல்லாம் நடக்குமா நினைச்சனே, நடந்துருச்சு நடந்துருச்சு.
CSK மேனேஜ்மெண்ட்டும் சரி, CSK ரசிகர்களும் சரி, ஏன் இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் ஒரு காரணம் இருக்குது. கடந்த 2019லேருந்து CSK 180 அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை இது வரைக்கும் சேஸ் பண்ணதே கிடையாது. இந்த சீசன் பெரிய அளவு CSK perform பண்ணலனாலும் நேற்று நடந்த மேட்ச்சில் 180 அப்படிங்கிற ஒரு டார்கெட்டை CSK chase பண்ணிட்டாங்க. கடந்த 7 வருஷத்தில் இதுவே ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டாக தான் ஃபேன்ஸ் எல்லாருமே பார்க்குறாங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் மாதிரி அடுத்த வருஷம் CSK இருக்காது அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா நல்ல நல்ல யங்ஸ்டர்ஸை உள்ளே எடுத்து போட்டிருக்காங்க. ருத்ராஜ் வேறு அடுத்த வருஷம் வந்துருவாப்புல. உர்வில் பட்டேல், ரஷீது, ஆயுஷ் மாத்ரே, பிரவீஷ்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான யங்ஸ்டர் சிஎஸ்கேக்குள்ளே வந்தாச்சு. சிஎஸ்கேவோட பெரிய மைனஸாக நிறைய பேர் இதை தானே சொல்லிட்டு இருந்தாங்க, யங்ஸ்டர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குறையையும் இப்போ மாற்றிட்டு வந்துட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் இயர் ஒரு நல்ல டீம் ஃபார்ம் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. நேற்றைய மேட்சும் பார்த்தீங்கன்னா 50 ரனுக்கு 5 விக்கெட் போயிருச்சு. அவ்வளோதான்டா CSK தோத்துருச்சு அப்படின்னு நினைக்கும் போது எங்கேயோ இருந்த மேட்சை கட்டி எழுந்துட்டு வந்துட்டாங்க இந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாருமே. லாஸ்ட்ல வந்த தோனியும் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டாப்ல. Most not outs in IPL அதுவும் தோனி தாங்க. CSK ஒரு நல்ல கம்பேக் கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த வெற்றி CSK ஃபேன்ஸுகளுக்கெல்லாம் எந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.